மத சார்பின்மை பற்றி பேசுறதுக்கான எந்த தகுதியும் காங்கிரஸுக்கு இல்லைன்றது உதாரணம் சிவசேனாவை கட்டி பிடிச்சது. காங்கிரஸ் வந்து பதவிக்காக எதை வேணால் செய்யும், எவ்வளவு கீழான குணாம்சங்களை கொண்ட ஒரு ஒரு கட்சியாக தான் மாறி போச்சுன்றதுக்கு உதாரணம் சிவசேனாவோட போய் காங்கிரஸ் சேர்ந்தது. இந்த முறை ஜெயிச்சாங்கன்னா ஷிண்டேவை எப்படியே விட மாட்டாங்க. ஒருவேளை bjp அலையன்ஸ் ஜெயிச்சதுன்னா ஷிண்டேவை bjp கண்டிப்பாக சாப்பிடும், நிச்சயமாக சாப்பிடும். சாப்பிட்டு ஜீரணிச்சு bjp மொத்தமாக அங்கே கையில் எடுத்துருவாங்க. இந்த எலெக்ஷன் வந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் முக்கியமான ஒரு எலெக்ஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவுக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது. maharashtra வை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க பண்ணுறாங்களோ அவங்க தேசிய அளவில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த உள்ளூர் மகாராஜாக்கள் ரெண்டு பேருக்குமே, சரத்பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் இந்த எலெக்ஷன் வந்து வாழ்வா சாவா தேர்தல் தான் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஒரு ஜாதி இன்னொரு ஜாதிக்கு எதிராக நிறுத்துறது, ஒரு ஜாதியை இன்னொரு ஜாதிக்கு எதிராக கொம்பு சீர்த்துறது சீவுறது எலெக்ஷன் டைமில் வந்து ரொம்ப அழகாக வந்து சில ஜாதிகளை பல ஜாதிகளுக்கு எதிராக திருப்பி இந்த சில ஜாதி ஓட்டுகளை கன்சல்டேட் பண்ணி பல ஜாதி ஓட்டை உடச்சி பவருக்கு வர்றதுன்றதில் குல்மா வேலைன்னுவாங்க ஸ்லாங்காக சொல்கிறது தான். அந்த வேலையெல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக திறம்பட செய்யக்கூடியவர் தான் amitsha.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்த மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
maharashtra தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல். இருபதாம் தேதி வாக்குப்பதிவு, இருபத்தி மூணு வந்து வாக்கு எண்ணிக்கை. மோடி வந்து கிட்டத்தட்ட அங்கேயே வந்து ஃபுல் டைமாக சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. maharashtra வச்சு தான் bjp யுடைய பொலிட்டிக்கல் எதிர்காலம் இருக்குது, இல்லை மோடியோட எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அந்த முடிவுகள் எதிர்பார்க்கப்படுது. கள நிலவரம் என்னவா இருக்குது சார்?
கள நிலவரம் ரொம்ப டைட்டாக இருக்குது. ரொம்ப ரெண்டு தரப்புமே மகாவிகாஸ் ஆகாதி காங்கிரஸ் ncp uddhav thackeray அணியும், மகாயுக்தி bjp ஷிண்டே உடஞ்ச ஷிண்டேவோட சிவசேனா, உடஞ்ச அஜித் பவாரோட என்சிபியுமே டஃப் ஃபைட்டு போயிட்டுருக்கு. இன்ட்ரெஸ்டிங்லி வந்து உடஞ்சவங்க தான் ஒரிஜினல் சிவசேனா, ஒரிஜினல் என்சிபின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. போட்டி மிக கடுமையாக இருக்குது. இருபதாம் தேதி வர செவ்வாய் புதன்கிழமை எலெக்ஷன் வர இருக்குது. இந்த எலெக்ஷன் வந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் முக்கியமான ஒரு எலெக்ஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவுக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது. மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோலையும் ஃபைவ் இயர்ஸும், மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் டூ இயர்ஸும் bjp கவர்மெண்ட் தான் அங்கே இருந்தது. maharashtra வை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க பண்ணுறாங்களோ அவங்க தேசிய அளவில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. ஏன்னா யூபிக்கு அடுத்து லார்ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் சீட்ஸ். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பணம், finance capital of India Gujarat, இது maharashtra வில் இருக்கக்கூடிய பாம்பே தலைநகர் Mumbai, இந்த பாம்பே முனிசிபல் கார்பரேஷனோட ஆண்டு பட்ஜெட்டு சில மாநிலங்களோட பட்ஜெட்டோட அதிகம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு சிவசேனா தான் அங்கே கொடி கட்டி பறந்தது.
ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பொலிட்டிக்கலி மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோலையும் டூ பாயிண்ட் ஜீரோலையும் இருந்த ஒரு செல்வாக்கு த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் மோடிக்கு இல்லைன்றது நமக்கு தெரியும். ஹரியானாவில் ஜெயிச்ச பிறகு அதை கொஞ்சம் அவர் மீட்டெடுத்தார். maharashtra வில் மட்டும் bjp ஜெயிச்சிடுச்சுன்னா கண்டிப்பாக மோடி வந்து one point zero two point ஜீரோவில் இருந்த அளவுக்கு தேசிய அளவில் முப்பத்தி ரெண்டு சீட் குறைஞ்சாலும் சைக்கலாஜிக்கல் அட்வான்டேஜாக maharashtra வெற்றியை எடுத்துக்கொண்டு மேலும் அதிக வேகத்துடன் தன்னுடைய பிளவுவாத அரசியலை முன்னெடுத்து செல்வார் என்று நாம் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஸோ மோடியை பொறுத்த வரைக்கும் maharashtra எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸ் ரொம்ப குரூஷியல்.
மோடிக்கு குரூஷியல் அப்படிங்கிறத தாண்டி அங்கே இருக்க ஆட்களுக்குமே வந்து ரொம்ப குரூஷியல் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபட்னாவிஸ் திருப்பி பவரை கெயின் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தாலும் ஷிண்டேவை தான் உட்கார வச்சுருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதை தாண்டி மீதி இருக்க ஆட்கள் எக்ஸப்ட் காங்கிரஸ் வந்து அங்கே கண்டெஸ்ட் பண்ணுற மீதி இருக்க அஞ்சு முக்கியமான கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் அவங்களுடைய லெகசியை காப்பாற்ற வேண்டிய ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஷிண்டே வந்து bjp க்குள்ள கட்சியை இணைச்சிடுவார்னு எதிர்பார்த்தாங்க. பட் அவர் வந்து தன்னை சிஎம் ஃபேஸாக ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் வந்து ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்காரு. அஜித் பவார் வந்து யார் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாலும் கடந்த அஞ்சு வருஷத்தில் டெபுட்டி சிஎம் அவர் தான். சரத்பவாருக்கு இது லாஸ்ட் எலெக்ஷன். இந்த பக்கம் uddhav thackeray வந்து பால் தாக்கரே வாரிசு நான் தான் சொல்லணும், நான் தான் நான் தான் உண்மையான சிவசேனான்னு கிளைம் பண்ணுறதுல ஒரு இஷ்யூவில் இருந்துகிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அங்கே இருக்க லோக்கல் லீடர்ஸ்க்கான அந்த ஒரு லெகசி பேட்டிலும் இருக்குல்ல.
ஆமாம், லோக்கல் லீடர்ஸ்க்கான லெகசி பேட்டில் பெரிய அளவில் தான் அங்கே போயிட்டுருக்குது. ஏன்னா சிவசேனா உடஞ்ச சிவசேனா உடஞ்ச ncp ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க பெரிய அளவில் கை தூக்கிடுவாங்க. சி தோத்தா bjp க்கு பெரிய லாஸ் கிடையாது. ஆனால் தோத்தா காங்கிரஸுக்கும் சரத்பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் பெரிய loss. Their political future is over. டெஃபினட்டாக உத்தவ் தாக்கரேக்கும் சரத்பவாருக்கும் மிக சீரியஸான ஒரு கிரைசிஸ் டெவலப் ஆகுதுன்னு அர்த்தம். காங்கிரஸை விடுங்க, அது நேஷனல் பார்ட்டி. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் லோக்கல் சட்ரப்ஸ்னுவாங்க, இந்த உள்ளூர் மகாராஜாக்கள் ரெண்டு பேருக்குமே, சரத்பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் இந்த எலெக்ஷன் வந்து வாழ்வா சாவா தேர்தல் தான் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது.
இன்னொன்று bjp யோட கேம்பெயின் அங்கே லோக்கல் இஷ்யூஸ் நிறையா இருக்குது அப்படிங்கும்போது அதை அட்ரஸ் பண்ணலாம். ஆப்வியஸாக அவங்க தான் கவர்மெண்ட் அப்படிங்கும்போது அதை அவங்களால ரொம்ப அட்ரஸ் பண்ண முடியாதுன்னா அதை டச் பண்ணாமலே போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே வந்து யூபியில் பேசினா அதே ஸ்டைலை இங்கே எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு வந்து வெளியே இருந்து எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, கூட்டணிக்குள்ளே இருக்குது. bjp க்கு வந்து கூட்டணிக்குள்ளேயே இந்த வாட்டி எதிர்ப்பு வருது. அஜித் பவாரும் வந்து ஓப்பனாக சொல்கிறாரு, ஷிண்டேக்கும் வந்து அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கும்போது ஏன் bjp அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்?
வெல் இது இது ரொம்ப நிறைய ஸ்டேக்ஸ் இருக்குது bjp க்கு. ஏன்னா நீங்கள் maharashtra வை பார்த்தீங்கன்னா வந்து சிவசேனா தான் முத முதல்ல அங்கே ஆட்சிக்கு வந்தது. சிவசேனாவோட நிழலில் தான் bjp வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பால் தாக்கரே இருக்கும்போது முதல் சிவசேனா கவர்மெண்ட் வரும்போது சிவசேனா தான் முதலமைச்சர் Manohar Joshi, B J P deputy chief minister Gopinath Munde. So வழக்கம் போல் சிவசேனா வந்து பால் தாக்கரே மறைவுக்கு பிறகு bjp கபலீகரம் பண்ண முயற்சி பண்ணிச்சு. கபலீகரமாக ஜீரணிக்கப்பட uddhav thackeray மறுத்தார். அதனால தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆட்சி அமைக்க முடியாமல் போய் மூணு வருஷம் இவங்க ஆட்சி இருந்தது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிரமோத் மகாஜன் உயிரோடு இருக்கும்போதே அவர் சொன்னது என்னென்னா, பால் தாக்கரே உயிரோடு இருக்க வரைக்கும், இன்ஃபேக்ட் பிரமோத் மகாஜன் இறந்த பிறகு தான் பால் தாக்கரே இறந்தார். பிரமோத் மகாஜன் ரெண்டு ஆமாம் ஆறு வருஷம் பொறுத்து இறந்தார்.
ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இருந்தார்.
ஆனால் அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது தொண்ணூறுகளின் இறுதியிலேயே வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போதே பிரமோத் மகாஜன் சொன்னது என்னென்னா, பால் தாக்கரேக்கு பிறகு சிவசேனாவை bjp கபலீகரம் பண்ணிடுனார். இந்தியா பூரா பல கட்சிகளை கபலீகரம் பண்ண bjp சித்தாந்த ரீதியாக தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சிவசேனாவை கபலீகரம் பண்ணுறது ஈஸின்னு நினச்சிது போஸ்ட்
பால் தாக்கரே.
பால் தாக்கரே இதில். ஆனால் அது நடக்காமல் போச்சு. அதனால தான் uddhav thackeray வெளியில் போனார். அது அவங்களுக்கு க்ரூட் ஷாக். ஒரு விதத்தில் மோடி அதை விரும்பினார். ஏன்னா ஃபட்னாவிஸ் சிஎம் ஆனால் தனக்கு சேலஞ்சராக அவர் வந்துருவார். எந்த மாநிலத்திலையும் பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டர்ஸ், அதுவும் maharashtra மாதிரி ஒரு பவர்ஃபுல் ரிச் ஸ்டேட்டில் ஒரு பவர்ஃபுல் லீடர் வந்தால் தனக்கு தேசிய அளவில் கண்டிப்பாக சேலஞ்சராக வந்துருவாருன்ட்டு தான் போட்டும் கவர்மெண்ட்டே மூணு வருஷம்னு விட்டாங்க. அதோட முக்கியமாக ஷிண்டேவை முதலமைச்சராக ஒப்புக்கொண்ட bjp Narendra Modi, பால் தாக்கரே இவர் uddhav thackeray ஒப்புக்கொண்டிருந்தால் க அவங்க bjp விட்டே போயிருக்க மாட்டார். Shiv Sena B J P alliance is natural alliance, Shiv Sena Congress N C P alliance is unnatural alliance. மத சார்பின்மை பற்றி பேசுறதுக்கான எந்த தகுதியும் காங்கிரஸுக்கு இல்லைன்றது உதாரணம் சிவசேனாவை கட்டி பிடிச்சது. காங்கிரஸ் வந்து பதவிக்காக எதை வேணால் செய்யும், எவ்வளவு கீழான குணாம்சங்களை கொண்ட ஒரு ஒரு கட்சியாக தான் மாறி போச்சுன்றதுக்கு உதாரணம் சிவசேனாவோட போய் காங்கிரஸ் சேர்ந்தது. தென்னிந்தியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரங்களை உண்டாக்குன, இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரங்களை உண்டாக்குன, பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகு பாம்பேல மிகப்பெரிய கலவரங்களுக்கு சூத்திரதாரியாக இருந்த சிவசேனாவோட நாங்கள் தான் பாபர் மஸ்ஜித் இடித்தோம், நான் ஆள் அனுப்புனோன்னு பால் தாக்கரே வெளிப்படையாகவே சொன்னார். அந்த சிவசேனாவோட கைகோத்து தான் இன்னைக்கு bjp காங்கிரஸ் அலையன்ஸ் வருது. அப்போ காங்கிரஸோட வீழ்ச்சி என்பது எங்கே ஆரம்பிக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஏன் bjp வளர்ந்ததுன்றது இதை புரிஞ்சுக்கலாம். bjp யை பொறுத்த வரைக்கும் அந்த மூணு வருஷம் வந்து அவங்க ஆட்சியை விட்டுட்டு இருந்தது காரணம் uddhav thackeray சிஎம்மா bjp ஏற்றுக்க தயாரா இல்லை. ஆனால் அந்த கவர்மெண்ட்டை கவுத்த பிறகு ஃபட்னாவிஸை bjp ஃபட்னாவிஸை சிஎம் ஆக்காம உடஞ்சு வந்து ஷிண்டே ஆக்குறேன்னா இதுக்கு நீ uddhav thackeray ஆக்கிட்டு போயிருக்கலாம், சிவசேனா bjp அலையன்ஸாக அது இப்படி இருந்திருக்கும், இன்னைக்கு நேஷனல் லெவலில் உன் டேலியும் ஏறி இருக்கும்.
அதுதான் வந்து ஒரு குழப்பத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா மோடி வந்து அவருடைய காம்படிட்டர்ஸை வளரவே விட மாட்டார் அப்படிங்கிறது தெரியும். அது வந்து வசுந்தரா ராஜேவாக இருக்கலாம், நிதின் கட்கரியாக இருக்கலாம், ம ம இது மத்திய பிரதேசில் வந்து சௌகானுக்கு இதே தான் பண்ணார். டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ஜெயிச்ச பிறகு வந்து கமல்நாத் கிட்ட ஒரு வருஷம் கவர்மெண்ட்டை கொடுத்து திருப்பி கலைச்சி திருப்பி அதுக்கப்புறம் சௌகான் கிட்ட கொடுத்தாங்க. இதெல்லாம் பண்ணவர் ஃபட்னாவிஸ்க்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, ஃபட்னாவிஸ் கொடுக்கலன்னா அதை ஏற்கனவே உத்தரவிட்டே கொடுத்துருந்தா அந்த இஷ்யூவே அரைஸாக இருக்காது அப்படிங்கும்போது
அதேதான் அது இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, உத்தவ் கிட்ட சிவசேனா இவர்கிட்ட eknath shinde கிட்ட கொடுத்துட்டு ப்ராக்சியா ரூல் பண்றது யாரு?
bjp தான் ரூல் பண்ணுது. ஆனால் இந்த முறை ஜெயிச்சாங்கன்னா ஷிண்டேவை எப்படியே விட மாட்டாங்க. ஒருவேளை bjp அலையன்ஸ் ஜெயிச்சதுன்னா ஷிண்டேவை bjp கண்டிப்பாக சாப்பிடும், நிச்சயமாக சாப்பிடும். சாப்பிட்டு ஜீரணிச்சு bjp யை மொத்தமாக அங்கே கையில் எடுத்துருவாங்க.
இல்லை, அங்கேயுமே ஒரு கொஸ்டின் வருது, ஷிண்டே அதை அலோவ் பண்ணுவாரா அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
அதில் bjp யோட லார்ஜர் கேம் பிளான் முன்னால் பார்க்கும்போது ஷிண்டே வந்து அதை அலோவ் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஷிண்டேக்கு கொடுக்குற லெவரேஜை bjp ஒருவேளை ஜெயிச்சதுன்னா கொடுக்காது.
ஏன்னா கிட்டத்தட்ட வந்து தன்னை அவர் சிஎம் ஃபேஸாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு.
ஏழு சீட்டு யாரும் ஜெயிச்சிருக்காருங்க. அச பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏழு சீட்டு ஷிண்டே ஜெயிச்சிருக்காரு. மோடி கவர்மெண்ட் அங்கே நிற்கிறதுக்கு ஷிண்டேவும் ஒரு காரணம். இந்த seven very crucial. But still பவர்னு வரும்பொழுது அடுத்த அஞ்சு வருஷம் உன்னை சிஎம் ஆகிறேன் கொண்டு வந்து மெர்ஜ் பண்ணுனான்னு வச்சுக்கோங்க, மெர்ஜ் பண்ணிட்டு போயிட போகிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. சி bjp அலையன்ஸ் ஜெயிச்சாலும் ஒரு ஃபட்னாவிஸ் மாதிரியான பவர்ஃபுல் லீடர் அங்கே சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கான பதில் ரொம்ப கடினம். ஏன்னா மோடியோட அடுத்த இலக்கு இருபத்தொம்போதில் தான் கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கணும், தனக்கு எந்த காம்படிட்டரும் இருக்கக்கூடாது. பதிமூணு வருஷம் குஜராத்தில் சிஎம்மாக இருக்கும்போது தான் எதை அத்வானிக்கும் வாஜ்பேயிக்கும் செய்ய செய்தேனோ அதை தனக்கு மற்றவர்கள் செய்துவிடக்கூடாது என்பதில் மோடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கார். அதனால தான் வந்து மனோகர் பாரிக்கரை காலி பண்ணி பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்தார். அதிர்ஷ்ட துரதிருஷ்டவசமாக அவர் இறந்து போனார். சிவராஜ் சிங் சௌஹானா டெல்லி பாலிடிக்ஸ்க்கு இழுத்தார். ஃபட்னாவிஸை சிஎம்மாக இருந்தவரை டெப்டி சிஎம்மாக மாற்றினார். யோகி ஆதித்யநாத்தை உள்ளும் உள் மாநிலத்துக்குள்ளேயே பிரச்சனைகளை உண்டாக்கி யூபிக்குள்ளேயே அவரை கன்ஃபைன் பண்ணிட்டார். அஃப்கோர்ஸ் இதில் எதுவுமே தப்பு கிடையாது. After all everything is good in love and war. ஆனால் maharashtra எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றாலும் bjp யை பொறுத்தவரையில் அங்கே ஒரு பாப்புலர் லீடர் சிஎம்மாக வர்றதுன்றது இருக்காது. டார்க் ஹார்ஸ் இப்போ ராஜஸ்தானில், மத்திய பிரதேசில் எப்படி எமர்ஜ் ஆனாங்க? ஏங்க அஞ்சு எலெக்ஷனில் நாலு எலெக்ஷனில் தொடர்ந்து வெற்றியை ஈட்டி கொடுத்த சிவராஜ் சிங் சௌஹானை தூக்கிட்டு ஒரு பிளாக் ஹார்ஸை கொண்டு வந்து போடுறாங்க. ராஜஸ்தானில் மத்திய பிரதேசில் யார் சிஎம்ன்றது இன்னமும் நமக்கு தெரியாது, பேர் மறந்து போச்சு. எத்தனை bjp அவ்வளோதான் அவ்வளோதான் மத்தா அவ்வளோதான்.
சம் யாதவ் அப்படின்னு மட்டும் தெரியும். அது வந்து அவங்களுடைய கிளைம் பண்ணிக்கிட்டனால தெரியும். ஒடிசால ஒரு ட்ரைபல் போட்டிருக்காங்கன்னு தெரியும்.
ராஜஸ்தானில் ஒரு அதே மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா பவர்ஃபுல் லீடர்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுல மோடி ரொம்ப தெளிவாக இருக்காரு. கண்டிப்பாக maharashtra லயும் அது தெரியாது.
ஈவன் குஜராத்லேயே யார் சிஎம்னு இப்போ வரைக்கும்
ஸோ கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து இது இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து ஜெயிச்சாலும் bjp அலையன்ஸ் ஜெயிச்சாலும் கண்டிப்பாக வந்து அங்கே வந்து ஒரு பாப்புலர் ஃபிகர் bjp லேருந்து சிஎம் வர வாய்ப்புகள் குறைவு. ஃபட்னாவிஸோ நிதின் கட்கரியோ வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. Some dark horse may emerge.
இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா சரத்பவாரா இருக்கிறார். எப்படி வந்து uddhav thackeray வந்து அகெயின்ஸ்ட் the ideology கொண்டு போய் பார்ட்டி அலையன்ஸ் வச்சாரோ சரத்பவாரோட ரோலும் பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அலையன்ஸ் பிரேக் பண்ணி நாலு பேருமே தனித்தனியாக நிற்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர்டீனில் Congress, N C P, Shiv Sena, B J P நாலு பேர் தனித்தனியாக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. போஸ்ட் போல் அலையன்ஸில் தான் ஃபட்னவிஸ் சிஎம் ஆகுறார். அப்பயும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ncp வாலண்டியராக ஆஃபர் பண்ணுறாங்க. சிவசேனா வந்து நாங்கள் வந்து கேப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணேன் அப்படின்னு sharad pawar சொன்னார். அதுக்கு பிறகு வந்து சேனாவும் bjp யும் ஃபட்னாவிஸ் அஞ்சு வருஷம் உட்கார வச்சாங்க. டுவெண்ட்டி நைன்டீனில் இந்த இஷா சினாரியோ வருது. அப்பயும் நான் கொடுத்தேன், அதானி வீட்டில் நாங்கள் பேசணும், இந்த மீட்டிங் நடந்துச்சு அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் வந்து அந்த சினாரியோவில் சின்ன ஸ்லைட் சேஞ்ச், வெர்ஷன்ஸ் சேஞ்ச் மட்டும் இருக்க ஒழிஞ்சு bjp ncp அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துச்சுங்கிற வரைக்கும் ஒத்துக்கிறாங்க.
ஆமாம், அது பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் தான். இப்போ சொல்கிறதுக்கு காரணம் சரத்பவாரை இழிவுபடுத்தணும். எலெக்ஷன் டைமில் அந்த பிரச்சனையை கிளப்பி விடுறதுக்கு. சரத்பவார் ஒன்றும் மத சார்பின்மைன்ற கோட்பாட்டோட தங்க நிலா கிடையாது. அவர் அவரும் எங்கள் கூட பேசினவர் தான்றதை தூக்கி இப்போ வெளியில் விடுறான். அதானிய ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்போ அதானி ஆதரிச்சு பேசினவருங்க சரத்பவார். நீங்கள் ஏன் பத்தொன்பது வரைக்கும் போறீங்க? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆ வீட்டுக்கு போயிட்டு வந்தார் ஹிண்டன்.
வீட்டுக்கு போயிட்டு வந்தார், வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும்
ஆமாம், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்ப வெளிப்படையாகவே அதானி ஆதரிச்சு பேசின சரத்பவார் அந்த பிரச்சனையில் மிகப்பெரிய அளவில் இந்தியா பிளாக் வந்து அதானிக்கு எதிராக பேசினப்ப maharashtra வில் அதானியை அவருடைய அலுவலகத்தில் போய் இப்போ அவருடைய வீட்டில் சந்தித்து சாப்பாடு சாப்பிட்டு வந்தவர் சரத்பவார். அது சரத்பவார் எப்பயுமே ஒரு தனி ஆவர்த்தனம் நடத்தக்கூடியவர் தான். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, நீங்கள் வெளியில் வந்துருங்க அப்படின்னு அவங்க bjp அதானி மூலமாக சரத்பவார்கிட்ட வந்து வலையை விரிச்சாங்கன்ற அந்த ஒரு செய்தி நூறு சதவீதம் உண்மை நான் நம்புகிறேன். சரத்பவாரோட அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அவர் எந்த பக்கம் வேணால் போவார்,
மூணு பேருமே அதை ஒத்துக்கிட்டாங்க. அஜித் பவாரும் ஒத்துக்கிறார், சரத்பவார் ஒத்துக்கிறார், ஃபட்னவிஸும் ஒத்துக்கிறார்.
எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன, அவ்வளோதான் அவ்வளோதான் மூணு பேருமே ஒத்துக்கிறாங்க.
வர்சஸ் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச்.
இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஸோ சரத்தோட கடந்த கால வரலாறு என்பது அவர் யாருக்குமே விசுவாசமாக இருந்தது கிடையாது. அவர் அப்படி தான் இருப்பார். அதனால தான் அவர் பேர் சரத்பவார். அவர் வந்து யாருக்கும் வந்து இப்போ பாருங்க, அவங்க கட்சியிலேருந்து எல்லாரும் உடஞ்சி வெளியில் போய், ஏன்னா இல்லாட்டி சரத்பவாரை மோடி அரெஸ்ட் பண்ண தயாராக இருந்தார். இடி இடி த தயாராக இருந்தது இருந்தது சரத் மேலேயும் அவங்க மகள் சுப்ரியா சூலே மேலேயும் இடி கேஸ் இருக்குது, அஜித் மேலேயும் இருக்குது.
அஜித் பவார் மேலேயும் கேஸ் இருந்துச்சு
சரத்தை அரெஸ்ட் பண்ணுற லெவலுக்கு இடி நகருது. எவனுமே செய்யாத ஒரு மோசமான அரசியலை சரத்பவார் பண்ணார். அவரே தான் கட்சியை உடைச்சு bjp க்கு அனுப்புனார்.
மூணாவது முறையா.
ஆமா, அவர் ஆசீர்வாதத்தோடு தான் நாங்கள் வந்தோம்னு பிரஃபுல் பட்டேல் சொன்னாரு, அஜித் பவார் சொன்னாரு. அதுக்கு பிறகு அவங்க போய் மந்திரி சபையில் சேர்ந்த பிறகு தொடர்ந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து சரத்பவாரை வீட்டில் பார்த்து எல்லாரும் விருந்து சாப்பிட்டாங்க. கேட்ட அரசியல் வேற, தனி மனித உறவு வேறன்னாங்க. எந்த லெவலுக்கு சரத்பவார் போனார்னா அவர் மட்டும், அவரும் அவர் பொண்ணும் போல மற்றவங்க அத்தனை பேரையும் வழி அனுப்பிச்சு வச்சார்.
இன்னும் சொல்ல போனால் அஜித் பவார் வந்து அவரும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபட்னாவிஸ் வந்து அவசர அவசரமாக பதவியே இருக்கும் பொழுது அஜித் பவார் டெபுட்டி சிஎம் அஞ்சு மணிக்கு டெபுட்டி சிஎம்.
டெப்டி சிஎம் uddhav thackeray ஆகும்போது டெப்டி சிஎம்,
திருப்பி ஷிண்டே கிட்ட போகும்போது அவர் டெபுட்டி, யார் கவர்மெண்ட் வேணால் ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நான் டெபுட்டி சிஎம்.
ஷிண்டே வரும்போது எஸ்.
அதை வந்து பவாரும் சீனியர் பவாரும் ஃபாலோ பண்ணுறாரு.
இது வந்து எல்லாரும் அஜித் பவாரோட நிறுத்திக்கிறாங்க. இது சரத்பவார் ஆசீர்வாதத்தோட நடக்கிறது. maharashtra ல எவன் ஆட்சியில் இருந்தாலும் ஏற்கனவே அஜித் பவார் பவர்ல இருப்பார்னா அதோட அர்த்தம் என்னன்னா சரத்பவார் ஃபேமிலி எங்க பவர்ல இருக்கும். எந்த காம்பினேஷன் பெர்முடேஷன் வந்தாலும் சரத்பவார் ஃபேமிலிக்கு அங்கே ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கும். அதுதான் இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மாரல் ஆஃப் the story. அதுதான். தான் சொந்த அக்கா மகன் அண்ணன் மகனை மூணு அலையன்ஸ்க்கு அனுப்பி விடுறாரு சரத்பவார். எப்படிங்க சாத்தியம்?
கட்சியையே உடச்சி நீ போய் சேருன்னு சொல்கிறாருங்க. இப்படி ஒரு அரசியல்வாதியை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதுதான் sharad pawar.
இன்னொரு விஷயம் வந்து இதில் காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ இன்றைக்கி வந்து Rahulgandhi சொல்லியிருக்காரு, அஞ்சு லட்சம் வேலைகளை maharashtra லேருந்து எடுத்து குஜராத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அதை தாண்டி ரொம்ப ஆக்டிவாக காங்கிரஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ப்ரீபோல் அலைன்ஸாக போனாங்க. நாலு பேரும் வந்து நாலு கட்சியும் லோக்கலில் யாத்ராங்கிற பேரில் ஒரு பெரிய ஒரு கேம்பெயினை பண்ணாங்க. பட் ஆனால் இந்த வாட்டி நாலு பேர் ஆறு பேராக மாறி இருந்தாலும் அந்தளவுக்கு பெருசாக கேம்பெயின் பண்ணாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுவும் மகா விகாஸ் அகாதியில் அந்தளவுக்கு கேம்பெயின் பண்ண மாதிரியான ஒரு விஷயமும் தெரியல.
இல்லை, அது நம்ம சொல்ல முடியாது. அது இப்போ அக்ரெசிவாக தான். என்ன பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஒன் ஃபேஸ் போலிங் தான் அது வந்து. இன்னையோட சேர்த்திங்கன்னா இன்றைக்கி பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு கரெக்டாக நாலு நாள் இருக்குது கேம்பெயினுக்கு. சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு கேம்பெயின். அதனால் அந்த ஆங்கிளில் வந்து மகா விகாஸ் அகாதி கேம்பெயின் பண்ணலன்னு சொல்கிறது தவறான கருத்து. அக்ரெசிவ் கேம்பெயின் ரெண்டு பக்கத்துலேயும் போயிட்டுருக்குது. Past last four days crucial, last ninety six hours crucial. அக்ரெசிவான fight இல்லை, டூ ஆர் டை. bjp க்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசோதனை. ஏன்னா Modi one point zero two point ஜீரோவில் இல்லாத கிடைக்காத மெஜாரிட்டி, கிடைச்ச மெஜாரிட்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் கிடைக்கல. இல்லை maharashtra வில் கவர்மெண்ட்டை சேவ் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது ஒரு சைக்கலாஜிக்கல் அட்வான்டேஜ். ரெண்டாவது ஃபினான்ஸ் கேபிட்டல், இந்தியாவோட ஃபினான்ஸ் கேபிட்டல் தான் கண்ட்ரோலில் இருக்கிறது தான் bjp விரும்பும். ஸோ இந்த இஷ்யூ வந்து அமித்ஷாக்கு ரொம்ப குரூஷியலான ஒரு இஷ்யூ, அமித்ஷா மோடிக்கு. இன்னவே it's two or die தான். இப்போ நீ சொன்ன மாதிரி வந்து இதில் வந்து நேஷனல் பார்ட்டிஸை விட காங்கிரஸையும் bjp யும் விட சிவசேனாக்கும் அஜித் பவார் ncpக்கும் இது லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ. ஒருவேளை இதில் காங்கிரஸ் கம்ஃபர்டபுளாக சில ரிப்போர்ட்ஸ் சொல்லுது காங்கிரஸ் கூட்டணி வந்து சிம்பிள் மெஜாரிட்டியில் ஆட்சி அமைச்சிடுவாங்க. அப்படி நடந்ததுன்னா கண்டிப்பாக ஷிண்டேவுக்கும் அஜித் பவாருக்கும் சிக்கல் தான், டெஃபினட்டாக சிக்கல்.
இதில் இன்னொரு பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் காங்கிரஸ் அலைன்ஸ் தான் வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் அதிகமாக ஜெயிச்சாங்க. நாற்பத்தி எட்டு எம்பி சீட்டில் கிட்டத்தட்ட முப்பது சீட்டுக்கு மேலே அவங்க முப்பது சீட்டுக்கிட்ட வராங்க. அதுலேயும் வந்து என்னென்னா sharad pawar வந்து எயிட்டி பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. பத்து சீட்டு பத்தில் எட்டு எம்பி அடிக்கிறாரு. அப்படிங்கும்போது இவங்க வந்து அந்த ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க, அதை கண்டினியூ பண்ணாங்களாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று இவங்கக்கிட்ட இருக்க ஹோல்டு வந்து marathas அப்படிங்கிற ஒரு விஷயமும் மராத்தாஸ்க்காக பேசுறதுங்கிறதும் வந்து இவங்களுடைய ஒரு மகா விகாஸ் அகாதியோட தான் இருக்குது.
இவங்களோட
ஏன்னா இப்போது இவர் பேசும்போது கூட வந்து uddhav thackeray பேசும்போது கூட வந்து மராத்தாஸ்க்கு எதுவுமே செய்யலை, மராட்டிஸ்க்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிற விஷயம்தான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அதானி விஷயமா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இவங்க பேசுகிறாங்க. அந்த சிவாஜி சிலை விழுந்ததை கூட வந்து மராட்டியர்களுக்கு நேர்ந்த அவமானமாக பேசுகிறாங்க. பட் ஆனால் அந்த பக்கம் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தவர் அங்கே ஒரு ஒரு மராத்தாவாக இருக்கார் அப்படிங்கும்போது அதை எப்படி டேக்கிள் பண்ணுவாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. இந்த எலெக்ஷனில் bjp ஹரியானாவில் எப்படி நான் ஜாட் கன்சால்டேஷன் வச்சுதோ இந்த எலெக்ஷனில் நான் marathas கன்சால்டேஷன் bjp பண்ணுதுன்றாங்க. ப marathas அல்லாத ஓபிசிஸ், தலித்ஸ் நான் மராத்தா ஓபிசிஸ் அண்ட் தலித்ஸை வச்சு ம இந்த எலெக்ஷனில் அடிக்கணும்னு பார்க்குறாங்க. மோ பல இடங்கள்ல அமித்ஷாவோட இந்த குயுக்தியான மூளை தான் ஜெயிச்சிருக்கு. இந்த முறை எப்படி ஜெயிக்கும்னு தெரியல. நீ சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி மராத்தா ரிசர்வேஷன் ஒரு பெரிய இஷ்யூ. bjp க்கு marathas ஓட்டு கிட்டத்தட்ட இல்லை, அது தெரிஞ்சதான் நான் இருக்குது.
தேர்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் வந்து நான் marathas ஓபிசிஸ் எஸ்சிஸை தான் இன்றைக்கி ப பெரிய அளவில் இவர் நம்புறார். யார்? அமித்ஷா நம்புறார். இந்த எலெக்ஷனில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு, இது எப்படி பலன் கொடுக்க போகுது. ஜாட்ஸை கையில் வச்சிருக்க காங்கிரஸ் ஜெயிச்சிரும், பத்து சீட்டும் ஜெயிச்சிரும், தொண்ணூறு சீட்டில் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி வந்துடும். ஏன்னா பார்லிமெண்ட்டில் அஞ்சு அஞ்சுன்னு ஜெயிச்சாங்க. நம்மெல்லாம் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது சர்ப்ரைஸ் வந்தது. அது காரணம் அங்கே ரிவர்ஸ் கன்சல்டேஷன் நடந்தது. ஜாட்ஸுக்கு எதிராக ரிவர்ஸ் கன்சல்டேஷன் அமித்ஷா பண்ணார். See, Amit Shah is a very shrewd politician. சாதிய கணக்குகளை போட்டு ஒரு ஜாதி இன்னொரு ஜாதிக்கு எதிராக நிறுத்துறது, ஒரு ஜாதியை இன்னொரு ஜாதிக்கு எதிராக கொம்பு சீர்த்துறது சீவுறது. எலெக்ஷன் டைமில் வந்து ரொம்ப அழகாக வந்து சில ஜாதிகளை பல ஜாதிகளுக்கு எதிராக திருப்பி இந்த சில ஜாதி ஓட்டுகளை கன்சல்டேட் பண்ணி பல ஜாதி ஓட்டை உடச்சி பவருக்கு வர்றதுன்றதுல அந்த அந்த குல்மா வேலைன்னுவாங்க ஸ்லாங்காக சொல்கிறதுனா, அந்த வேலையெல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக திறம்பட செய்யக்கூடியவர் தான் அமித்ஷா.
ஜார்க்கண்டில் செகண்ட் ஃபேஸ்க்காக வந்து பிர்சா முண்டாவுடைய காயினோட காயின் அண்ட் ஸ்டாம்ப்.
பண்ணிருக்க எந்த எண்டுக்கும் அவங்க மோடி அமித்ஷா போவாங்க. அந்த சோகால்டு சோஷியல் இன்ஜினியரிங் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்தியா முழுவதும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமித்ஷா மோடி கம்பைன் பண்ணி மோடி அமித்ஷா ரெட்டையர்கள் பண்ணியிருக்காங்க. அது அவங்க கணக்கு, அவங்க அவங்களோட அட்டம்ப்ட் தோற்று போன ஒரே மாநிலம் தமிழ்நாடு. மற்றபடி பல மாநிலங்களில் அவங்க எல்லா இடத்துலையுமே வெற்றியை தான் ஈட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த எலெக்ஷனில் மராத்தா கொஸ்டின் ஒரு பெரிய கொஸ்டின். எதிர்கட்சிகளுக்கு மகாவிகாஸ் அகாதிக்கு marathas ஓட் பேங்க் பெரிய அளவில் இருக்குது. ஆனால் bjp நான் மராத்தாஸை கன்சால்டேட் பண்ண பெரிய அளவில் முயற்சி பண்ணுது. நான் Maratha O B Cs and S C S Ts. அது ஹரியானா மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா results could be anybody's game.
State elections வரும்போது மோஸ்ட் ஆஃப் the tax வந்து bjp யை சுற்றி இருக்குது. bjp என்ன பண்ண போகுது, ஒன்று வந்து அகேன்ஸ்ட் ஆஃப் bjp யா இல்லை ப்ரோ bjp அப்படிங்கிற ஸ்டாண்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேற்று வந்து ஜார்க்கண்டில் அமித்ஷா சொல்லும்போது சோனியா காந்தியோடைய ரா சோனியா காந்தி வச்சிருக்க ராகுல் பிளேன் வந்து இருபத்தி ஓராவது முறையாக கிராஷ் ஆக போகுது, இருபத்தோரு சட்டமன்ற தேர்தல் தோத்துட்டாங்கிற மாதிரி அவர் ஜார்க்கண்டில் சொல்கிறார். அகைன் maharashtra க்குள்ளே பார்க்கும்போதும் வந்து லோக்கல் லீடர்ஸ் இல்லாமல் காங்கிரஸால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து எங்கெல்லாம் காங்கிரஸ் கேப்சர் பண்ணிருக்கோ அங்கெல்லாம் ஒரு லோக்கல் லீடர்ஸ் தாங்க இருந்திருக்காங்க. இங்கே டி கே சிவகுமார் இருந்தார், அங்கே ரேவந்த் ரெட்டியை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அங்கே காங்கிரஸ் இருக்குது. லோக்கலில் யாரையும் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு ஃபேஸ் இல்லை, ராகுல் காந்தியை தான் ஃபேஸேவராக அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய டிசாஸ்டராக தான் இருந்திருக்கு ஹரியானா முதற்கொண்டு. ஏன்னா கிரவுண்ட் ரூட் லெவலில் காங்கிரஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது லோக்கல் லீடர்ஸ் இல்லாமல் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு இருக்கு. bjp எதிர்க்கணும்னா காங்கிரஸ் குறைஞ்சபட்சம் பொட்டன்ஷியலையாவது அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கணும். அப்படிங்கும்போது இங்கே எதுவுமே இல்லை. அஃப்கோர்ஸ் இருந்த சௌகானும் அங்கே போயிட்டார் அப்படிங்கும்போது காங்கிரஸ் கிட்ட ஹோல்டு இல்லாமல் எப்படி அந்த சாத்தியம்ங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, இது சிக்கல் தான் அது. ஏன்னா ஜார்க்கண்டில் bjp கேஸ் அண்ட் எட்ஜுன்னு தான் சொல்கிறாங்க. maharashtra ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஜார்க்கண்டில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. கண்டிப்பாக வந்து ஜார்க்கண்டில் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா, see இது எஸ்சிஸ் மத்தியில் bjp தோத்துது, எஸ்டிஸ் மத்தியில் ஜெயிச்சுது. ஜார்க்கண்ட் வந்து ட்ரைபல் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஸோ ஜார்க்கண்டில் bjp க்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாக இருப்பதாக தெரியுது. அஃப்கோர்ஸ் எக்ஸிட் போல்ஸில் தான் ஓரளவு நமக்கு தெரியும், ஃபுல்லாக நம்ப முடியாது. இருபத்தி மூணாந்தேதி கிளியர் ஆகிடும். maharashtra ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம்.
பட் காங்கிரஸ் அந்த பாயிண்ட் தான் கேட்குறேன், லோக்கல் லீடர்ஸ் இல்லாமல் காங்கிரஸ் ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ரைட் மூவா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அது சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகலை. நீங்கள் சொல்கிறது ஜார்க்கண்டில் லோக்கல் லீடர்ஸ் இல்லைன்றீங்க காங்கிரஸுக்கு, maharashtra வில்
ஜார்க்கண்டில் சொல்ல, maharashtra சொல்ல. ஏன்னா அவங்க கர்நாடகாவில் அடிக்கும்போது ரெண்டு லோக்கல் லீடர்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்காங்க, ரேவந்த் ரெட்டி பவர்ஃபுல்லாக இருக்காரு, அந்த மாதிரியான இருக்காங்க. இல்லை அப்படின்னா இருக்க லீடர்ஸ் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அசோக் கெலாட்டும் கமல்நாத்தும் அவங்க பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிறத வச்சு தான் அவங்களோட கவர்மெண்ட் அங்கே ஃபார்ம் பண்ணுறது இருக்குது. இவங்க என்டையரி வந்து Rahulgandhi யை ப்ரொஜெக்ட் பண்ணி மட்டுமே எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது வந்து அவங்களுக்கு பின்னடைவாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்ல வரேன்.
அதுதான் சிக்கல் உங்களுக்கு. வந்து லோக்கல் லீடர்ஸ் வளர்றதையும் விரும்பலை. வளர்ந்தாங்கன்னா அவங்க சிக்கலை உண்டாக்குறாங்க, வளர்ந்தாங்கன்னா அவங்க தனி பாதையில் போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் தூக்கின்னு போய் Rahulgandhi தலையில் நீ சுமத்த முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கோங்க, maharashtra வில் ரெண்டு பேருக்குமே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இவன் மூணு வருஷம் ஆண்டான், இவன் ரெண்டு வருஷம் ஆண்டான். யார்? மகா விகாஸ் அகாதி முதல் மூணு வருஷம், மகா மகாயுக்தி வந்து கடைசி ரெண்டு வருஷம். அப்போ மூணு வருஷம் நீ ஆண்டிய, நீ என்னத்தை செஞ்சு கிழிச்ச? இது ரொம்ப டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் சினாரியோ, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லாதது.
அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் இருந்திருக்குது, மூணு கவர்மெண்ட் இருந்திருக்குது.
ஆனால் ரெண்டு பேர் மேலேயும் ஆன்டி இன்கம்பன்சி, ஆ ரெண்டு கம்பெனி, ஆமாம், ரெண்டு பேர் மேலேயும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
ஆனால் ரெண்டு மேஜரா ரூல் பண்ணது ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் ஆன்டி இன்கம்பன்சியை ஃபேஸ் பண்ணுறாங்க. அவன் மூணு வருஷம், நீ ரெண்டு வருஷம்னா அவன் மூணு வருஷம். ஆனால் ஷிண்டேக்கு பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருக்குது. அந்த லடுக்கி பேன் ஸ்கீமால் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு வருதுன்றாங்க. ஆனால் திரும்பவும் நான் சொல்கிறேன், for any psephologist Maharashtra elections ஒரு சேலஞ்ச், உறுதியாக சொல்ல முடியாது. ரெண்டு பேர் மேலேயுமே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ரொம்ப ஃபன்னி திங், ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எதிர்கட்சிகள் மேலேயும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆளுங்கட்சி மேலேயும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது.
இன்ஃபேக்ட் இன்னைக்கு இருக்க சினாரியோ வந்து maharashtra வோட எலெக்ஷன்ஸே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சினாரியோ தான்.
மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இருபத்தி மூணாந்தேதி தான் நம்ம அடுத்த ரவுண்டு பேச முடியும்.
என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இருபத்தி மூணாம் தேதி முடிவுகளுக்கு பிறகு இன்னொரு வாட்டி நம்ம மீட் பண்ணி பேசுவோம். இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.